அருள்மிகு மாதவ பெருமாள் திருக்கோயில் திருதேவனார் தொகை திருநாங்கூர். மூலவர் தெய்வநாயகன், தாயார் கடல்மகள் நாச்சியார் மாதவநாயகி, உற்சவர் மாதவ பெருமாள். கோலம் நின்ற திசை கிழக்கு, விமானம் சோபன விமானம், தீர்த்தம் சோபன புட்கரணி, தேவசபா புட்கரணி. மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ கடல்மகள் நாச்சியார் சமேத ஸ்ரீ தெய்வநாயகாய நமக. ஊர் கீழச்சாலை. தல வரலாறு. பரமபதநாதனாம் இறைவன் நாராயணன் குடிகொண்டுள்ள பாற்கடலை ஒரு முறை அமுதம் வேண்டி கடைந்தபோது அதிலிருந்து திருமகள் தாயார் வெளிப்பட்டாள். அவ்வன்னையை இறைவன் திருமணம் செய்து கொண்டார். அத்தகைய திருமண கோலத்தில் இத்தல இறைவன் காட்சி தருவதாகவும் இத்தலத்திற்கு தேவர்களே தொகையாக வருவதாகவும் தல வரலாறு கூறுகிறது. இதன் காரணமாகவே இத்தலத்திற்கு திருதேவனார் தொகை என்பது பெயர். இத்தலத்தை மங்களாசாசனம் செய்த திருமங்கையாழ்வார் இதை உறுதி செய்கிறார். திருவிழாக்கள்: மார்கழி வைகுண்ட ஏகாதசி, தை திருநாங்கூர் 11 கருட சேவை. மேலும் தங்குமிடம், தரிசன நேரம், முகவரி, போக்குவரத்து வசதி போன்ற தகவல்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.